பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனவே. ராகவேந்திர சுவாமிகளினுடைய குரு ஸ்தோத்திரம், அப்பண்ணாச்சாரியார் எழுதிய அந்த ஸ்தோத்திரத்திலே கடந்த வாரத்திலே முதல் வரிக்கான, அதாவது ஸ்ரீபூர்ண போத குரு தீர்த்த பயோப்திபாரா என்பதற்கே 5 விதமான கங்கை, ராகவேந்திரனுடைய வாக்கு கங்கை என்று சொல்லக்கூடிய 5 கங்கைகள் எப்படி பல்கி பரவி நிற்கிறது, அதனுடைய மகத்துவம் என்ன என்று முதல் வரிக்கே அவ்வளவு அற்புதமான விளக்கங்கள் இருக்கிறது என்பதை பார்த்தோம். பக்தர்கள் அதை கேட்டு கண்டு அனுபவித்திருப்பீர்கள். இப்பொழுது அடுத்த வரி ஸ்லோகம் என்ன சொல்கிறது என்றால், ஸ்ரீபூர்ண போத குரு தீர்த்த பயோப்திபாரா காமாரி மாக்ஷ விஷமாக்ஷ சிரஸ்பிரசந்தி. காமாரி மாக்ஷ, காமாரி என்றால் இந்த இடத்திலே மன்மதனை சுட்டு எரித்து சாம்பலாக்கிய சிவபெருமான். காமாரி மாக்ஷ, மா அக்ஷ என்றால் மூன்றாவதாக ஒரு கண்ணை உடைய அல்லது ஞானக்கண்ணை உடையவரான பரமேஸ்வரன் மன்மதனையே சுட்டு எரிக்கின்றார். அதற்கடுத்து காமாரி மாக்ஷ என்றால் ஞானக்கண்ணை உடையவர். மா என்றால் இந்த இடத்திலே பெரிய அல்லது மிக சிறப்பான என்ற பொருளிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஸ்லோகம் முழுவதும் இரண்டிரண்டு அர்த்தத்திலே, தமிழிலே இரட்டுற மொழிதல் என்று சொல்வார்களே, ஸ்லேடை என்று சொல்வார்களே, அந்த அமைப்பிலே வருகிறது. இப்பொழுது சிவபெருமானை பற்றிய செய்திகளாக இது பரிமளிக்கிறது. காமாரி மாக்ஷ, விசேஷமான கண்ணை, அதாவது ஞானக்கண்ணை உடைய சிவபெருமான். காமாரி மாக்ஷ விஷமாக்ஷ, we சம அப்படின்னு சொன்னா we சம அக்ஷ, விஷமாக்ஷ. We சம அக்ஷ என்றால், we சம என்றால் சமன் இல்லாத, அதாவது ஈவனா இல்லாதது. இப்போ நமக்கெல்லாம் 2 கண்ணு இருக்கு, ஈவனா இருக்கு, இரட்டை படையில் இருக்கு. ஆனால் ஈவனா இல்லாத கண்களை உடையவராக சிவபெருமான் விளங்குகிறார். அதாவது என்ன அர்த்தம்? 3 கண்களை உடையவராக, அதாவது ஒற்றைப்படையில் இருக்குது 1, அதுக்கு அடுத்தது 3. அப்போ ஒற்றைப்படை கண்கள் அப்படின்னா 3 கண்களை உடையவர் அல்லது சமமான கண்களை இல்லாதவர் அப்படின்றத அல்ல, அந்த அர்த்தத்தில் மூன்றாவதான ஒரு கண்ணை உடையவர்ங்கிறதால முக்கண்ணன். ஸோ சிவபெருமான் ஞானக்கண்ணை உடையவன், அதே சமயத்திலே மன்மதனை தன்னுடைய கண்ணை திறந்து சுட்டெரித்தவன், காமத்தை அடக்கி காத்தவன், அதே போன்று விஷமாக்ஷ, வேறுபட்ட கண்களை உடையவன், அதாவது 3 கண்களை உடையவன், காமாரி மாக்ஷ விஷமாக்ஷ சிரஸ் பிரசந்தி. அப்படிப்பட்ட ஈஸ்வரனார் ஸ்ரீஹரியினுடைய திருப்பாதத்தின் பெருவிரலிலிருந்து புறப்பட்ட பகீரதன் கொண்டு வந்த அந்த கங்கை பிரவாகம் எடுத்து சிவனுடைய தலையிலே இருந்து மீண்டும் கீழே இறங்குகிறது அல்லவா? அதனால் சிவனுக்கு கங்காதரன் என்றே பெயர். சிவபெருமான் தன் தலையிலே கங்கையை தாங்கியிருக்கிறார். சிரஸ் பிரசந்தி என்று முடிக்கிறார். இந்த இடத்துல நம்ம ராகவேந்திர சுவாமியை பற்றிய விளக்கத்தை அப்பண்ணாச்சாரியார் என்ன அர்த்தத்தில் சொல்றாருன்னு பார்க்கலாம். காமாரி என்றால் காமத்தை வென்றவர். ஏங்க, ராகவேந்திர சுவாமிகள் சம்சாரியாக இருக்கும் பொழுதே, இல்லறத்தில் இருக்கும் பொழுதே காமத்தை வென்றவர் அவர். அதாவது காமம்னா இந்த இடத்துல தவறான அர்த்தத்தில் சொல்லப்படலை, உலக ஆசைகளை வென்றவர். அது அற்புதமான ஒரு நிகழ்வு. ராகவேந்திர சுவாமிகள் விடியற்காலையில் படுத்திருக்கிறார். அன்றைக்கு அவர் சாப்பிடவே இல்லை. அப்படியே இரவு தண்ணீர் குடித்து விட்டு தூங்கிக் கொண்டிருக்கிறார். பசியினுடைய கொடுமை அவருடைய ராகவேந்திர விஜயத்திலேயே வருகிறது. அவருடைய வாழ்க்கையில் பஞ்ச ஏகாதசிகள் கூட அனுபவிக்கிறார். அதாவது ஒரு மாசத்துல 2 ஏகாதசிகள்னா 5 ஏகாதசிகள் வரை இவர் உபவாசம் இருக்கிறார். என்ன வறுமை! அன்றைக்கு பார்த்து அவருடைய தொட்டி வீட்டிலே இறங்கிய திருடன் விடியற்காலையிலே என்ன இந்த வீட்டிலே இருக்கிறது என்று தேடுகிறான். எதுவுமே கிடைக்கல. ஏன்னா அங்கே ஏதாவது இருந்தா தானே. இவர் பக்கத்திலே ஒரு ஒடுங்கிய சொம்பு இருக்கிறது, ஒரு தாமிர பாத்திரம், அதிலே ஒரு பாதி அளவு தண்ணீர் இருக்கிறது. பாதி குடிச்சிட்டு அப்படியே அந்த தண்ணீரை குடித்து விட்டு படுத்திருக்கிறார் ராகவேந்திர சுவாமிகள். அதாவது சம்சாரியாக இருக்கும் பொழுது, வெங்கடநாதராக இருக்கும் பொழுது. அப்பொழுது அந்த திருடன் பார்க்கிறான், என்னடா இது, இவர் வீட்டில் ஒன்றுமே கிடைக்கலையே, இந்த சொம்பாவது எடுத்துட்டு போகலான்னு அதில் இருக்கிற தண்ணீரை குடிக்கிறான். முதல் தீர்த்தம் அவனுக்கு தான் கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறான். அந்த தண்ணீரை குடித்து விட்டு ஒடுங்கிய சொம்பை கையில் எடுத்துக் கொள்கிறான். இவர் ஒரு கிழிந்த வஸ்திரத்தை அணிந்திருக்கிறார். என்ன இன்னைக்கு பாருங்க, விதவிதமான நிறங்கள் உடைய வஸ்திரங்களை, பட்டு வஸ்திரங்களை எல்லாம் அனுபவிக்கிறோம். ராகவேந்திர சுவாமிகளுக்கு நாம் அணிவிக்கிறோம், அலங்காரம் செய்து பார்க்கிறோம். அவர் சன்னியாசி, அவருக்கு எதுவுமே வேண்டாம். அதனால தான் பிரகலாதராயருக்கு உற்சவம். சரி, அது ஒரு டாபிக் தனியாக பண்ணலாம். இப்போ இந்த திருடன் பார்க்கிறான், கையிலே ஒடுங்கிய சொம்பை எடுத்துக்கொள்கிறான். அப்புறம் வேற ஏதாவது கிடைக்குமான்னு பார்க்குறான். ஏன்னா வந்தால் ஒன்று ரெண்டாவது எடுத்துகிட்டு போகணும்ல, ஒன்றுமே கிடைக்கல. கடைசியில் ராகவேந்திர சுவாமிகள் உடுத்தி இருந்த அந்த கிழிந்த வஸ்திரம் அவர் சற்றே திரும்பி படுத்ததால் அவிழ்ந்து போகிறது. இன்னும் கொஞ்சம் திரும்பி படுத்திருக்கிறார். முழுவதுமாக அவிழ்ந்த வஸ்திரம் இவரை விட்டு விலகி நிற்கிறது. திருடன் அதையும் எடுத்துக்கொள்கிறான், அதாவது சற்றே உருவிக்கொள்கிறான். உருவிய அந்த வஸ்திரம் மற்றும் ஒடுங்கிய பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு இங்கிருந்து புறப்படுகிறான். அதை ராகவேந்திர விஜயம் மிக அழகாக சொல்லுகிறது. சின்னே வஸ்திரே பின்ன பானீய பாத்திரே என்கிறது. சின்ன பின்னமான வஸ்திரத்தையும் பின்னமான பாத்திரத்தையும் எடுத்துக்கொள்கிறான் அந்த திருடன் என்று சொல்லுகிறது. ஆக விடியற்காலைக்கு பிறகு இவர் எழுந்து குளிக்கலாம் என்பதற்காக எழுந்து நிற்கிறார். ஆனால் கௌபீனதாரியாக நிற்கிறார்.
அது எப்படி இருந்தது என்றால், இன்னும் எதிர்காலத்தில் சந்நியாசியாக ஆகப் போவதை பாவி சந்நியாசி, அதாவது சம்சாரியாக இருக்கும் பொழுதே சந்நியாசியாக இவர் நின்றார், ஒரு வஸ்திரம் கூட இல்லாமல் ஒரு கௌபீனத்தோடு நிற்கிறார் என்று அதை காட்சிப்படுத்துகிறது. மிக அழகாக இன்னும் விரிவாக அதை இன்னொரு சமயத்திலே பார்க்கலாம். இப்பொழுது ஸ்லோகத்திற்கு வருகிறேன். அதனால் காமாரி, இவர் காமங்களை வென்றவர். நம்ம ராகவேந்திர சுவாமிகளை வணங்கணும்னா லௌகீக விஷயங்கள் நமக்கு வாழ்க்கையில் என்னென்ன வேணும்னு நடக்கணும்னு பிரார்த்தனை பண்றோமோ அதை கொடுத்துருவார். வேண்டாம், எனக்கு லௌகிக ஆசைகளே வேண்டாம், நானும் காமங்களை வெல்லணும், இந்த உலக ஆசைகள் நீங்கணும்னு பிரார்த்தனை பண்ணால் அதையும் கொடுப்பார். ஏன்னா ரெண்டு மனநிலையிலையும் வாழ்ந்து காட்டினவர். சம்சாரியாக இருந்து அதிலேயே சன்னியாசியான வாழ்க்கையை வாழ்ந்து உண்மையிலேயே சன்னியாசியாக இருந்து ஜீவிதமாக சமாதி ஆனதால தான் இன்றைக்கும் அவ்வளவு சக்தி, அவ்வளவு சக்தி. காமாரி மாக்ஷ, இந்த இடத்துல மாக்ஷ என்றால் மா அக்ஷ, அதாவது விசேஷமான ஒரு கண்ணை ராகவேந்திரரும் சிவபெருமானை போன்றே உடையவர். அதாவது அந்த கண் ஞானக்கண். காமாரி மாக்ஷ விஷமாக்ஷ, இங்கேயும் அதே அர்த்தம் தான். விஷ மாக்ஷ அப்படின்னா வேறுபட்ட கண்ணான அந்த ஞானக்கண்ணை உடையவர் என்பதால் தான் ஞானகரமான விஷயங்கள் பலவற்றை இவர் எழுதி அருளினார். அதனால தான் போன பதிவிலே பார்த்தோம். அதோட தொடர்ச்சி இது ஸ்ரீபூர்ண போத குரு தீர்த்த பயோப்தி பாரா. அதாவது கங்கை, ஒரே ஒரு கங்கை தான் பாரத தேசத்தில் ஓடுது. ஆனால் இவருடைய நாக்கிலிருந்து புறப்பட்டது 5 கங்கைகள். ஒன்று வேதத்ரய விவர்த்தின்ற விளக்கம், அதற்கடுத்ததாக பிரம்மசூத்திரத்திற்கு விளக்கம் தத்துவ தந்திர தீபிகான்னு, அதற்கடுத்ததாக மத்வாச்சாரியார் எழுதின அணுபாஷ்யத்திற்கு விளக்கம் அது தத்துவ மஞ்சரின்னு, அதற்கடுத்தது ஜெயதீர்த்தர் எழுதிய சுதாவிற்கு விளக்கம் பரிமளான்னு சொல்லி, அதற்கடுத்தது இவருடைய முந்தைய அவதாரமான வியாசராஜராக இருந்த பொழுது எழுதிய சந்திரிகாவிற்கு பிறகு இவர் விளக்கம் எழுதுகிறார் பிரகாசான்னு. ஸோ 5 கங்கைகள் பாய்கிறதல்லவா? அதனால் விஷமாக்ஷ, அதாவது ஞானக்கண்ணை உடையதால் தான் இப்படியான ஒரு பக்தி இலக்கியங்களை படைத்து அருள முடிகிறது. விஷமாக்ஷ சிரஸ் பிரசந்தி, இந்த இடத்துல சிரஸ்னா தலை, ராகவேந்திர சுவாமிகளுடைய தலைன்னு அர்த்தம் இல்லை. அங்க சிவபெருமானின் தலையில் கங்கை பாய்ந்து பல்கி பரகி ஓடுகிறது, அங்கிருந்து புறப்படுகிறது. ஆனால் இங்கே இவர் வாக்கிலிருந்து புறப்பட்ட 5 விதமான கங்கை மாத்திரமல்ல, அவர் சொன்ன ஞானகரமான விஷயங்கள் எல்லாம் யாருடைய தலையிலே சென்று சேர்கிறது என்றால், யாரெல்லாம் அவற்றை படிக்கிறார்களோ அந்த ஞானிகள், அதே போன்று துறவிகள், அதே போன்று பண்டிதர்கள், அவ்வளவு ஏன் சாதாரண பாமரர்கள் ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமஹ என்று சொன்னாலும் கூட போதும், அவர்கள் எல்லோருக்கும் கூட இவர் எழுதியருளிய விஷயங்கள் தலைக்கு மேலே பாய்வதில்லை. சிவபெருமானுக்கு தலையிலிருந்து தலைக்கு மேலே பாய்கிறது. ஆனால் இவருடைய வாக்கு கங்கைகள் தலைக்கு உள்ளே சென்று சேர்கிறது. ஏனென்றால் இந்த விஷயங்கள் எல்லாம் தலைக்கு உள்ளே நிற்கிறது.
நமக்கும் கூட இப்ப இவ்வளவு விஷயங்களை கேட்கிறோம். இந்த விஷயங்கள் என்ன ஆகிறது? தலைக்கு வெளியில் நிற்கிறதா? இல்லை, தலைக்கு உள்ளாக மூளையில் பதிவடைகிறது. அப்ப ராகவேந்திர சுவாமிகளினுடைய வாக்கு கங்கை சிரஸ்பிரசந்தி, பக்தர்களினுடைய, ஞானிகளினுடைய, சான்றோர்களினுடைய, பண்டிதர்களினுடைய ஞானமான அந்த விஷயங்கள் உள்ளே சென்று கங்கை சேருகிறது. இப்ப ரெண்டாவது வரிக்கு, ஸ்லோகத்தினுடைய இரண்டாவது வரி ஸ்ரீபூர்ணபோத குரு தீர்த்த பயோப்திபாரா காமாரிமாக்ஷ விஷமாக்ஷ சிரஸ்பிரசந்தி என்கிற அந்த வரியோடு இன்றைய ராகவேந்திர சுவாமிகளினுடைய குருஸ்தோத்திரத்தினுடைய என் சிற்றறிவுக்கு எட்டிய வகையிலான விளக்கத்தை அளித்திருக்கிறோம்.